இது வந்து விசித்திரமான ஒரு வழக்கு. ஜென்ரலாக இந்த மாதிரி வராது. அதாவது இந்த பொண்ணு வந்து பயங்கரமான இன்டெலிஜென்ட்டுங்க. ஊர் உலகத்துக்கு கணவன் மனைவி என்னைக்கு ஒரு நாள் 2 நிமிஷம் தானே, அது தேவையில்லை. கூட வேலை செய்யற ஒரு பொண்ணு கூட வந்து எப்படியோ தொடர்பு ஏற்பட்டு போயிடுது. சொல்லு,
இல்ல எப்படி சார் அந்த அளவுக்கு போல்டா அந்த மனைவி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க?
பொண்ணுடைய அப்பா அம்மாவும் வயசானவங்க, இவனுடைய அப்பா அம்மாவும் வயசானவங்க, வருத்தப்பட்டே செத்து போயிடுவாங்க. எல்லாம் படிச்ச பசங்க, 10, 12வதுன்னா விவரம் தெரியும்ல.
இல்ல மெச்சூர்டு தான்.
சரி, ஏதோ ஒரு வாமா ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போலான்னு சொல்லிட்டு 2 பசங்களை கூட்டிட்டு வந்துட்டாங்க. அன்னைக்கும் சட்டத்துல இடம் கிடையாது.
இல்ல இது மாதிரி சட்டத்துல இடம் இருக்கா சார்?
இப்படி எல்லாம் சில பேர் வந்து பண்றாங்க. எப்படி இருந்தாலும் இப்போ வந்து நான் இங்க வந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அவ குழந்தைங்களோட படுத்துட்டு இருப்பா, எனக்கு அது தேவை, நான் வந்து அதுல எப்படி இருக்கிறது எல்லாம்.
நீங்க எடுத்த விவாகரத்து வழக்குல இது ஒரு முக்கியமான வழக்கு.
வழக்குல முக்கியமான வழக்கு, விசித்திரமான வழக்கு. ஜென்ரலா இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணுக்கு வந்து இல்ல நம்மள வந்து இவர் ஓரம் கட்டுற மாதிரி தெரியுது அப்படின்றத வந்து ஒரு கட்டத்துல வந்து புரிஞ்சுக்கிறான். இது கோர்ட்டுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவங்க 2 மனசாட்சிகளுக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
King 24x7 நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பின்னணியும் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி வருகை தந்துள்ளார். வாருங்கள், அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு என்ன வழக்கு சார்?
இன்னைக்கு ஒரு வித்தியாசமான வழக்கை வந்து பார்க்கலாம்னு நினைக்கிறோம். ஸோ அது என்ன அப்படின்னா, இந்த கேஸ்ல வந்து எப்படின்னு சொன்னா, இது ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ். 2 பேரண்ட்ஸுமே அரேஞ்ச் பண்ணி நல்ல நாள் பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, ஜாதகம் பார்த்து திருமணம் முடிவு பண்ண ஒரு திருமணம்.
பெரியவங்க எல்லாம் முடிவு பண்ணி வைக்கிறாங்க.
2 குடும்பங்களும் சேர்ந்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. கணவனும் மனைவியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கணவன் வீட்டில் வந்து சந்தோஷமா வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காங்க. நடத்திட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, 2 பேரும் வந்து நல்ல விதமாக குடும்பம் நடத்தி அதுக்கு பலனா வந்து பார்த்தீங்கன்னா 2 குழந்தைகள் வந்து பிறக்கிறாங்க. இல்லற வாழ்க்கையினுடைய பலனா. கணவனும் வந்து நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. மனைவி வந்து கணவனை தவிர வேற உலகம் வந்து தெரியாதவன், கணவன் மட்டும்தான் தன்னுடைய உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனைவி. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாமனார் மாமியார் எல்லாமே தன்னுடைய தாய் தந்தையராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ ஜாயிண்ட் ஃபேமிலி.
ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்காங்க.
இந்த கணவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் நல்லா பார்த்துக்குது, நம்மளுடைய அப்பா அம்மாவையும் பார்த்துக்குது, நமக்கு எந்த வித பிரச்சனையும் கிடையாது, எல்லா பொறுப்பும் நல்லா பார்த்துக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே குடும்பம் வந்து ஓடிட்டு இருக்காங்க.
இவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் எம்ப்ளாயி. சாஃப்ட்வேர் எம்ப்ளாயின்றதுனால நல்லா கை நிறைய சம்பாதிப்பார். குடும்பத்துக்கும் வந்து தேவையானது எல்லாமே வந்து பண்ணிடுவார். குடும்பமும் வந்து நல்லா சந்தோஷமா வச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அந்த கம்பெனில இருந்து இவருக்கு வந்து வெளிநாடு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்குது. ஸோ வெளிநாடு வாய்ப்பு வந்து கிடைக்கும்போது கம்பெனில இருந்து இவரை வந்து வெளிநாடுக்கு வந்து அனுப்புறாங்க. வெளிநாடு போகும்போது அங்க இருக்கிற சூழல்கள், குடும்பத்துல இருந்து கொஞ்சம் தூரமாயிட்டார் இல்லையா? தூரமான உடனே அங்க வந்து கூட வேலை செய்யற ஒரு பொண்ணு கூட வந்து எப்படியோ தொடர்பு ஏற்பட்டு போயிடுது. தொடர்பு ஏற்பட்டு போது இது வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் தெரியாது, வீட்டில் வந்து தெரியாது, குழந்தை தெரியாது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப ஆஸ் யூஷுவல் எப்படி இவர் வந்து ஃபேமிலி ரன் பண்ணிட்டு வராரோ, என்ன பணம் கொடுத்துட்டு வருவாரோ அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காரு.
மாசம் மாசம் எல்லாம் செஞ்சுட்டு வர்றாரு.
மாதம் மாதம் மனைவிக்கும் செஞ்சிருவாரு, அப்பா அம்மாவுக்கும் எல்லாருக்கும் எல்லாமே. குடும்பத்தை பார்த்துக்கிறது குடும்ப தலைவி தன்னுடைய மனைவி தான் பார்த்துட்டு வர்றாங்க. பசங்களுக்கும் எக்ஸாமுக்கு ஸ்கூல் ஃபீஸு மற்ற விஷயங்கள் எல்லாமே அது வந்து எந்த வித குறையும் வைக்காம வந்து நடத்திட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இங்க வந்து ஒரு பொண்ணோட தொடர்பு வந்திருக்கு இல்லையா? அந்த பொண்ணு வந்து கை நிறைய இவரை விட அதிகமாக சம்பாதிக்கிற ஒரு பெண்ணு அப்படின்னு சொல்லும்போது பணத்து ஃபாரின்ல.
ஃபாரின்ல
ஸோ அந்த பொண்ணு வந்து சம்பாதிக்கிறதுனால பணத்துக்கு அங்கே பிரச்சனை கிடையாது. நாங்கள் வந்து எப்படின்னா ஃபாரின்லலாம் நீ சம்பாதிக்கிறத நீ வச்சுக்கோ, நான் சம்பாதிக்கிறத நான் வச்சுக்கிறேன். உனக்குன்னு ஒரு தனி ப்ரைவசி இருக்கு, எனக்குன்னு தனி ப்ரைவசி இருக்கு. என் ப்ரைவசியில் நீங்கள் வந்து வரக்கூடாது, உங்கள் ப்ரைவசியில் நான் வரக்கூடாது. இதுதான் யாராக இருந்தாலும் சரி. அந்த கலாச்சாரம் இங்கேயும் வந்துருச்சு இப்போ நம்ம கையில். அதான் இப்போ என்னுடைய ஃபோனுன்னா அடுத்தவங்க எடுத்து பார்க்கக்கூடாது. மனைவியுடைய ஃபோனு வந்து ஹஸ்பண்ட் எடுத்து பார்க்கக்கூடாது, ஹஸ்பண்டுடைய ஃபோனு வந்து மனைவி எடுத்து பார்க்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து மாறிடுச்சு
அப்படியே மாறிட்டு வந்துருச்சு இப்ப கலாச்சாரம். குறிப்பா சென்னையில வந்து அது மாறிடுச்சு.
எல்லாமே. இந்த மாதிரி மெட்ரோ சிட்டிஸ்ல வந்து எல்லா இடத்துலையுமே இப்படிதான் இருக்கு. ஏன்னா கிராமங்கள்ல எல்லாமே என் விஷயத்துல தலைக்கூட கூடாது, எனக்குன்னு சுதந்திரம் வேணும் அப்படின்ற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபாரின்ல வந்து இருக்கிறதுனால இவர் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன். பணத்துக்கு அங்கே பஞ்சம் இல்லை ரெண்டு பேருக்குமே. இவர் பணத்தை வந்து பாதி பணத்தை வந்து இங்கே அனுப்பிச்சுவார், பாதி பணத்தை வந்து அவர் வச்சுட்டு இருப்பார், ஃபேமிலிக்கு வந்து கொடுத்துருவாரு. குடும்பத்துலேயும் அப்போ 6 மாதத்துக்கு ஒன்ஸு, இல்லை வந்து வருஷத்துக்கு 2 தடவை, இல்லை 3 தடவை, இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வந்து போவார். ஸோ கணவன் மனைவியை வந்து பார்த்துட்டு போவார். எல்லாமே பிரச்சனைகள் வந்து இல்லாத அளவுக்கு வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர முடியாமல் போயிடுது. ஸோ ஏன் வந்து இவங்களுக்குள்ள வந்து இந்த ஒரு வரலை நீங்கள் அப்படின்னு சொல்லுங்க, இந்த வருஷம் வந்து குழந்தைங்களை பார்க்க வரல, அப்பா அம்மா கூட பார்க்க வரலையே நீங்கள்,
ஒரு கட்டத்துல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது மனைவிக்கு.
சந்தேகம்னு சொல்லலாம். ஏன் வரல? ஏன்னா அந்த அளவுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆச்சும் வந்து போவாரா அப்படின்ற ஒரு பாசத்துல வந்து கணவன் கிட்ட வந்து கேட்கிறாரு. கணவன் வந்து சமாளிக்கிறான்.
இல்லைம்மா எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது, கம்பெனி வந்து என்னை வந்து விடலை, ஸோ அதனால் வந்து நான் இந்தியா வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சமாளிக்கிறாரு. ப்ளஸ் வந்து இல்லை நீங்கள் எங்கள் மேலெல்லாம் அன்பாக இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்க, எங்களெல்லாம் நீங்கள் வந்து மறந்துட்டு வர்றீங்க, எங்கள் மேலெல்லாம் இப்போ வந்து மறக்க ஆரம்பிச்சிட்டுங்க, சும்மா பணம் மட்டும் கொடுத்தா போதுமா, அதெல்லாம் வந்து எப்படி பாசம் இருக்கும் அப்படின்லாம் மனைவி ஒரு சில நேரத்தில் வந்து வருத்தத்தில் இந்த மாதிரி பேசுறது அவனை குத்தமாக தெரியுது.
மறக்க ஆரம்பிச்சிட்டீங்க,
அதாவது தன் குற்றம் தன்னை வந்து குத்துது, குற்றமுள்ள நெஞ்சம் எப்பவுமே குறுகுறுக்கும்.
குறுகு இருக்கும்,
இப்போ வந்து பேசும்போது என்ன நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுற, இந்த மாதிரிலாம் நீங்க பேசுறதுனால நீங்களாம் மாறவே மாட்டீங்க, இந்தியா வந்து நீங்க இப்படிதான் இருப்பீங்க அப்படிதான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கணவன் வந்து பேசுறாரு. பிரச்சனைகள் வருது. இதுக்கு முன்னாடி மனைவி வந்து பேசுறா, இதுக்கு முன்னாடிலாம் நீங்க இந்த மாதிரி பேசுறதே இல்லை, இப்ப எரிஞ்சு எரிஞ்சு பேசுறீங்க, இது மாதிரிலாம் வந்து சரிப்பட்டு வராது, நீங்க பேசாம வந்து இந்தியாவுக்கு வந்துருங்க, நம்ம வந்து குறைவா சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, குடும்பத்தோட எல்லாருமே சந்தோஷமா இருப்போம் அப்படின்லாம் மனைவி வந்து பேச ஆரம்பிச்சிடுறா. இவங்க அழுதுட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பையனுடைய அப்பா அம்மா வந்து ஒரு நாள் வந்து பாத்துடுறாங்க. என்னம்மா பிரச்சனை உங்களுக்குள்ள, ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அத்தை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறான். ஸோ அதுக்கு அடுத்து வந்து அப்பா அம்மா கேட்க ஆரம்பிச்சு, என்னடா நீ வந்து என்னையே வந்து பார்க்க வரல, நீங்கள் எங்களெல்லாம் பார்க்க வரல, ஒரு வருஷம் நீ இப்படி எப்படிடா இருந்த, நீ எல்லாம் இந்த மாதிரி இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பா அம்மா கிட்டையும் அதே தான் சொல்கிறான், இது பாரு இந்த மாதிரிலாம் எனக்கு வேலை இருந்தது, அது இருந்தது, அதனால தான் வர முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணிடுறான். சரி அவங்களும் வந்து இதுவாகிடுறாங்க. அப்புறம் இவங்களுக்குள்ள டெய்லி வந்து பேசிப்பாங்க, கணவன் மனைவி வந்து டெய்லி பேசிக்கும்போது ஒரு சில நேரத்தில் வந்து ஃபோன் எடுக்கிறதுல, ஏன்னா அந்த பொண்ணு கூட இருக்கும்போது யாரு தேவையில்லாமல் வந்து எதுக்கு இந்த டிஸ்டர்பன்ஸ் அப்படின்லாம் அந்த பொண்ணு கேட்கும். அது வந்து இவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசிட்டு இருக்கும்போது அங்கே யாரோ ஒருத்தர் பேசுவாங்க. அப்போ உடனே வந்து இவங்களுக்குள்ள பிரச்சனை வரும். நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனைவி கேட்பா. அப்புறம் வந்து பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகி, இல்லை உன் மனைவி எல்லாமே இப்போ ஒரு அதிகமான உரிமை எடுத்துக்கிட்டு சண்டை போடுவாங்க. நீ வே அப்புறமா வந்து நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மட்டம் தட்டி ஃபோனை வச்சுருவாங்க. ஸோ இப்படி வந்து நடந்துட்டு இருக்கும்போது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பொண்ணுக்கு வந்து இல்லை நம்மளை வந்து இவர் ஓரம் கட்டுற மாதிரி தெரியுது அப்படின்றத வந்து ஒரு கட்டத்தில் வந்து புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்ட உடனே என்னதான் உங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மனைவி வந்து கணவன் கிட்ட வந்து கேட்குறாங்க. இல்லை அப்பதான் இல்லை இனிமே நான் உன்னோட வந்து வாழ முடியாது. ஏன்னா பசங்களே வந்து பார்த்தீங்கன்னா 10th 12th படிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க பசங்க, பெரிய பசங்க ஆயிட்டாங்க, வளர்ந்துட்டாங்க.
பெரிய பசங்க ஆயிட்டாங்க.
அப்படி வந்துட்ட பிறகு இனிமே வந்து நான் உங்ககிட்ட வந்து எதுவுமே எதிர்பார்க்க முடியல. அதாவது கணவன் மனைவின்னா அந்த எல்லாத்தையும் பேசிக்கிறாங்க, தாம்பத்திய வாழ்க்கை பற்றி எல்லாத்தையும் பேசிக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் வந்து வேற மாதிரி கலாச்சாரம், இங்கே வந்த பிறகு நான் மாறிட்டேன், இந்த கலாச்சாரம் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு, வேணா நீ இங்கே வந்துரு அப்படின்லாம் வந்து கூப்பிட்றான். என்னாலாம் அங்கே வர முடியாது, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, உன்னுடைய அப்பா அம்மா இருக்காங்க, இவங்களை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப பாங்கா இந்த அம்மா வந்து இருக்காங்க. சரி ஓகே நீங்கள் எப்படியோ இருங்க, பட் என்னுடைய நான் இப்படி தான் இருக்க போகிறேன், நான் வந்து இங்கே ஒரு ஒருத்தரை வந்து நான் இது பண்ணிட்டேன், எனக்கு அவங்கள வந்து நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓப்பனாக வந்து ஒரு நாள் வந்து பேசிடுறான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு இடி இல்லையா எப்பவுமே. இந்த மாதிரி வந்து சொன்ன உடனே இந்த அம்மா வந்து என்ன இப்படி ஒரு இடியை தூக்கி போட்டாரே இவரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு உட்காந்துருக்கான். தமிழ்நாட்டு பொண்ணுங்கள் வந்து கணவனை எப்பவுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா? சரி, இந்த பிரச்சனையை வந்து நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, இது எப்படி போய் எப்படி வருதோ பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டு வர்றாங்க. இந்த அம்மா வந்து பார்த்து ஒரு பக்கம் அவங்களுடைய அப்பா அம்மா வயசானவங்க, ஒரு பக்கம் குழந்தைங்க எல்லாம் பெரியவங்க ஆயிட்டாங்க. ஆனால் கணவன் அவங்ககிட்ட இருக்கிற ஒரு இது விஷயம் என்னன்னா, இவங்க கொடுக்குற பணம், மற்ற விஷயங்கள், அந்த பாசமாக பேசுறது, ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. பசங்கள்கிட்ட வந்து எல்லாமே நல்ல விதமாக இருக்கிறது, அப்பா அம்மா கிட்ட நல்ல விதமாக இருக்கிறது, மனைவி கிட்ட இந்த விஷயம் வரும்போது மட்டும் ஏன் வரலன்னு வரும்போது மட்டும் இவங்களுக்குள்ள பிரச்சனை வருதே தவிர மற்றபடி எல்லாமே பண்ணிட்டு வர்றான். தன்னுடைய கடமைகள்ல வந்து தன்னுடைய கடமைகள்லாம் அவன் கரெக்டாக இருக்கான்.
மாசம் மாசம் கரெக்டா பணம் அனுப்புறது,
ஸோ அதனால வந்து இந்த அம்மா வந்து நல்லா தெளிவாக யோசிச்சு, சரி இதுக்கு என்னதான் முடிவு நம்ம பண்ணலான்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வந்து ஒரு நாள் வந்து அவங்ககிட்ட வந்து பேசும்போது, இதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்கு, நம்ம மியூச்சுவல் கன்சர்ன்ல டிவோர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்றாங்க. அவன் வந்து ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்றான், என்னது டைவர்ஸா? கணவன் மனைவியா வாழ்றதுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்குமே தவிர டைவர்ஸ்ன்ற வார்த்தையை வந்து நான் கேட்கறதுக்கு உங்ககிட்ட இருந்து அந்த வார்த்தை கேட்கறதுக்கு நான் வந்து விரும்பல. நான் இப்படியே கூட இருந்துடுறேன், நீ அப்படியே கூட இருந்துக்கோ, நீ பண்ற வேண்டியதெல்லாம் பண்ணிக்கோ, டைவர்ஸ்ன்ற பேச்சு மட்டும் நீ இனிமேல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மறுபடியும் வந்து அது வந்து கணவன் கிட்ட வந்து பேசுறான். சரி, இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்ச நாள் ஓடுது, 2-3 மாசம் ஓடுது. மறுபடியும் அவன் அதே மாதிரி தான் இருக்கான். மறுபடியும் வந்து இல்லை, இதுக்கு இந்த பிரச்சனை வந்து நீ வந்து அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு. இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு நான் அப்பா அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், என்னாலலாம் விட முடியாது, நான் குழந்தைங்களையும் நான் விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவன் வந்து சொல்லிடுறான், நான் உனக்கு என்ன வேணும், நான் உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் நான் பண்ணிடுறேன், நான் அப்படியே இருந்தாலும் வருஷத்துல ஒரு டைம் 2 டைம் தானே வந்து போவேன், நீ பேசாமல் அப்படியே இரு, நான் பாட்டுக்கு இப்படியே இருக்கிறேன், இது யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மறுபடியும் வந்து அதே தன்னுடைய ஸ்டாண்டை வந்து சொல்கிறான். இது என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாமல் வந்து வந்து கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பார்க்க வர்றாங்க, கணவனும் மனைவியும் 2 பேரும். அவன் வந்து முதல்ல வந்து என்னை வந்து ஃபாரின்ல இருந்து என்னை வந்து கூப்பிட்டு பேசிட்டாரு அவரு.
ரெண்டு பேரும் வர்றாங்க.
சார் இந்த மாதிரி வந்து பிரச்சனை, இது வந்து விசித்திரமான ஒரு வழக்கு, ஜென்ரலாக இந்த மாதிரி வராது. ஒன்று, அப்பா அம்மாவை பார்க்க மாட்டாங்க, கணவனுடைய அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா? பார்க்க மாட்டாங்கல்ல, பார்க்க மாட்டாங்க. அங்கே பிரச்சனை வரும்.
அது இப்ப இருக்கிற நிலைமையில அது சுத்தமா மாமனார் மாமியெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ இருக்கிற நிலமெல்லாம் வந்து இருக்க முடியாது. ரெண்டாவது, குழந்தைங்க வந்து பார்த்து குழந்தைங்களே பார்க்க மாட்டான் புருஷனா இருந்தா.
ஒரு பக்கம் வந்து ஒய்ஃபா இருந்தாங்க அப்படின்னா என் குழந்தைங்களை மட்டும் பார்க்க விட மாட்டாங்க. இது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்ல பிரச்சனை ஆயிடுச்சுன்னா மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 குழந்தைங்களை எப்படி நம்ம அடகாக்கணுமோ அப்படி காட்டுவாங்க. குழந்தைங்களை காட்டாம பிரச்சனை பண்ணுவாங்க. இங்க வந்து என்னன்னா டோட்டலி எல்லாமே வித்தியாசமா இருக்கு. அவனுடைய அப்பா அம்மாவை தன்னுடைய அப்பா அம்மாவா இந்த பொண்ணு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. தன்னுடைய குழந்தைகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விதமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகள் அப்பா அம்மா கணவன் கிட்ட பேசுறதையும் இந்த அம்மா தடுக்கல, எதுவுமே தடுக்கல. அவனும் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ பண்றான், மனைவிக்கு என்ன பண்ணணுமோ பண்றான், குழந்தைகளுக்கு என்ன பண்ணணுமோ பண்றான்.
ஆனா டைவர்ஸ் கேட்கிறாங்க.
ஆனா டைவர்ஸ் வேணுன்ற என்னையா பேசுறீங்க நீங்க? எல்லாமே நல்லா தான் இருக்கு, அப்புறம் என்ன சின்ன விஷயம் தானே, காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அப்புறமா கடைசியில தான் உடைக்கிறான். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு உறவு இருக்கு, ஸோ அதனால வந்து நான் எங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு கணவன் மனைவிக்குள்ள. எப்படி இருந்தாலும் இப்போ வந்து நான் இங்கே வந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவள் குழந்தைங்களோட படுத்துட்டு இருப்பா, எனக்கு அது தேவை, நான் வந்து அதில் எப்படி இருக்கிறது, ஸோ எப்படி இருந்தாலும் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதுனால தான் நான் அந்த மாதிரி வந்து போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் எனக்கு வந்து ஆயிடுச்சு. அதனால் வந்து எங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் நாங்கள் 2 பேரும் தனித்தனி ரூமில் தான் படுக்க வேண்டிய கட்டாயம். நான் அதே மாதிரி வர்றேன், அவங்க தனி ரூமில் இருப்பாங்க, அப்பா அம்மா தனி ரூமில் இருப்பாங்க, நான் ஒரு ரூமில் வந்து இருப்பேன், பார்ப்பேன், ஆஸ் யூஷுவல் எல்லாமே இருப்பேன். ஆனால் எங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும். கணவனுடைய மனசுக்கும் மனைவியுடைய மனசுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்களுக்கு மட்டும் அவர் ஃப்ரீ பண்ணி நான் விட்டுடணும் அப்படின்னு மனைவி சொல்கிறா. கணவனும் வந்து பார்த்தீங்கன்னா திருமண பந்தத்தில் இருந்து மட்டும் நாங்கள் வந்து பிச்சுக்கிட்டு போகணுமே தவிர மற்றதை நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைகளை பார்த்துப்பேன், மனைவிக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாமே பண்ணுவேன். அவருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிப்பேன். இவன் வந்து சொல்கிறான், நானும் வந்து அப்பா அம்மாவை மாதிரி பார்த்துப்பேன், எல்லாமே இது பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த விஷயங்கள் என்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது 2 குழந்தைகளை வந்து வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த விஷயம் நான் அப்பா அம்மா ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கோ ஏதோ ஒன்றுத்துக்காக அட்வொகேட்டை பார்க்க வந்திருக்காங்க போல இருக்கு. ஏன்னா படித்த பசங்க 10, 12வதுன்னா விவரம் தெரியும்ல.
நல்லா மெச்சூர்டு தான்.
சரி ஏதோ ஒரு வாமா ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போகலான்னு சொல்லிட்டு 2 பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வீட்டில் வந்து என்ன நினச்சிட்டாங்க, அவங்க அப்பா அம்மா ஏதோ ஒரு பார்க்குக்கு போயிருக்காங்க, இல்லை ஒரு சினிமாவுக்கு போயிருக்காங்க, இல்லை ஹோட்டலுக்கு போயிருக்காங்கன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே பாருங்க எப்படி ஒரு ட்ராமான்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பசங்களை வந்து அம்மா நீங்க இங்கே உட்காருன்ட்டு இருக்கேன், நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா ஒரு டாக்டர் பார்க்கறதுக்கோ இல்லை வக்கீலை பார்க்கறதுக்கோ 2 பேருக்கு தான் சேர் இருக்கும், அடுத்தவங்க கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அப்படியே இருந்தாலும் பர்சனலாக பேசுவாங்க சில விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி விஷயங்களா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது பிள்ளைகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், அது மறைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சில கிளைண்ட்ஸ் வருவாங்க. இங்கே 2 பேரும் மட்டும் நாங்கள் பேசுகிறோம், அப்பா அம்மா ஏதோ விஷயங்கள் பேசுகிறாங்க போல இருக்குன்னு குழந்தைங்க அந்த பக்கம் உட்காந்துருக்கு. நான் கேட்டேன், இப்போ நீங்கள் டைவர்ஸ் வாங்கணும்னு வந்திருக்கீங்கல்ல, இந்த விஷயம் உங்கள் பசங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
தெரியாது அப்படின்னாங்க. ஷாக் ஆயிட்டேன். என்ன பசங்களுக்கே தெரியாதா? ஆமாம் சார் தெரியாது. சரி, அட்லீஸ்ட் உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து கேட்டேன். அவங்களுக்கும் தெரியாது. சரி, அட்லீஸ்ட் இவங்க உங்கள் கணவனுடைய அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
கூட தானே இருக்காங்க, ஒரே வீட்டுல இருக்காங்க.
அவங்களுக்கும் தெரியாது. அவங்களுக்கும் தெரியாது. அப்புறம் எப்படிமா நீங்கள் வந்து மியூச்சுவல் நாளைக்கு கோர்ட்டுக்குன்னு போச்சுன்னா தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சார் அது எப்படி சார் தெரியும்? ஏன்னா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. மியூச்சுவல் கன்சென்ட்னு போனால் எந்த நோட்டீஸும் போகாது.
ஓ,
அதாவது மனம் ஒத்து பிரியறதுக்கு ஒரு இது போனால் யாருக்கும் தெரியாது. ஸோ ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்ச பிறகு நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு வருவோம், நீங்கள் வந்து கோர்ட்டில் கூட்டிகிட்டு போக போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டு கொடுப்பாங்க, அந்த டேட்டுக்கு நாங்கள் வந்து வருவோம். வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சிடுவோம். அவருக்கு வந்து லீகலாக டைவர்ஷன் ஆகிட்டு இருப்பார். நான் வந்து அந்த ஆர்டரை வச்சுட்டு உட்காந்து, அந்த ஆர்டர் எனக்கு தேவையே கிடையாது, ஏன்னா என்னுடைய கணவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது.
இல்ல எப்படி சார் அந்த அளவுக்கு போல்டா அந்த மனைவி வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க?
வேற வழி இல்லை, கணவனை வந்து சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, அவன் வந்து திருந்துற மாதிரி இல்லை. இது வந்து பிச்சுக்கிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு அந்த குழந்தைங்களை எப்படி காப்பாற்றுவோம், அந்த பொண்ணு குழந்தைங்களை எப்படி காப்பாற்றுவோம்? வாழ்க்கை வந்து சண்டை போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நாளைக்கு அவன் எதுவுமே கொடுக்க மாட்டான்.
ஆமா.
நாளைக்கு அந்த பொண்ணு வந்து தன்னந்தனியாக நிற்கும். அடுத்து வந்து இந்த உலகம் என்ன சொல்லும்? அவங்க ஃபேமிலி வந்து கட்டுக்கோப்பான ஒரு குடும்பம், புரியுதுங்களா? ஸோ ஒரு டைவர்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லுதான் இவங்களுடைய அந்த பொண்ணுடைய அப்பா அம்மாவும் வயசானவங்க, இவங்களுடைய அப்பா அம்மாவும் வயசானவங்க, வருத்தப்பட்டே செத்து போயிடுவாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமும்
சோ யாருக்கும் சாதகம் பாதகம் இல்லாம நம்ம தனியா டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம அவங்க என்ன இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸ்ல மனைவியினுடைய மனசுக்கு தெரியும் எனக்கு அவன் கணவன் இல்லை அப்படின்ட்டு. கணவனுடைய மனசுக்கு தெரியும் இவள் என்னுடைய மனைவி இல்லை. ஆனா மோரல் சப்போர்ட் மட்டும் இருப்பாங்க, நான் எல்லாமே நான் பண்றேன்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவான். இது வந்து தன்னையும்
இல்ல இது மாதிரி சட்டத்துல இடம் இருக்கா சார்?
சட்டத்துல இடம் கிடையாது. இப்படி எல்லாம் சில பேர் வந்து பண்றாங்க. சிலர் குறிப்பிட்டு சொல்ல சிலர் தான், எல்லாருமே வழக்குல முக்கியமான வழக்கு, விசித்திரமான வழக்கு.
நீங்க எடுத்த விவாகரத்து வழக்குல இது ஒரு முக்கியமான வழக்கு.
ஜென்ரலா இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. கணவனும் அங்க வந்து பாருங்க, கணவன் ஒருத்தன் வந்து தப்பு பண்ணதுனால இங்க மனைவியை வந்து பாதிக்கப்படுறான். ஆனா மனைவி இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனமா முடிவு பண்றான். தான் மட்டும்தான் வந்து பாதிக்கப்படணுமே தவிர தன்னை சார்ந்தவங்க, அதாவது வந்து குழந்தைங்க, இவங்களுடைய அப்பா அம்மா, பொண்ணுடைய அப்பா அம்மா, அதுக்கப்புறம் பையனுடைய அப்பா அம்மா, யாருமே வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஸோ நான் வந்து ஒரு மெழுகுவர்த்தியா இருந்துட்டு நான் வந்து இதுவாயிடுறேன். ஏன்னா பெண்களால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு முடிவுகள் எடுக்க
நல்லதாவும் எடுக்க முடியும், இது மாதிரி கெட்டதாவும் எடுக்க முடியும்.
முடியும். ஏன்னா இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்தி வந்து அடுத்தவங்களுக்கு வெளிச்சத்தை தான் கொடுக்கும்.
ஆனால் உள்ளுக்குள்ளே உருகிட்டே போயிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த பொண்ணு வந்து இந்த கேஸில் வந்து உதாரணம். ஆனால் இந்த பொண்ணுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய மன வருத்தம். கணவனே கிடையாது, சட்டப்படி அவன் கணவன் கிடையாது, சட்டப்படி அவன் கணவன் கிடையாது. ஆனால் அவன் குழந்தைங்களுக்கு அப்பா. அந்த கடமையிலேருந்து அவனும் தவறல, நான் இருக்கேன். தவிர்க்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நான் வந்து இந்த மாதிரி ஆயிட்டேன். இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு இவ என் மனைவி, குழந்தைங்களுக்கு நான் அப்பா, பெற்றவங்களுக்கு நான் பையன், அவங்களுக்கு நான் மருமகன், எங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து சட்டப்படி விவாகரத்து அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து எனக்கு வந்து ஆச்சரியமா போயிடுச்சு, எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னா, நான் மறுபடியும் அந்த கேஸ் வந்து இது எல்லாத்தையும் வந்து கோர்ட்ல ஃபைல் பண்ணியாச்சு. அவங்க சொன்ன மாதிரி 2 பேர் வந்தாங்க, அவங்க பசங்களை வந்து அனுப்பிச்சு விட்டாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்களுக்கு படிப்பு விஷயத்துலையும் யாரும் டிஸ்டர்ப் பண்ணல அவங்கள. அந்த குழந்தைங்களும் நல்லா படிச்சிச்சு, நல்ல மார்க் வாங்குச்சுங்க. இவங்க பாட்டுக்கு வந்து அவங்க டைவர்ஸ் ஃபைல் பண்ணியாச்சு. அடுத்த நாள் வந்தாங்க, டைவர்ஸ் வந்து கோர்ட்ல வந்து ஆர்டர் ஆயிடுச்சு.
இல்ல, அந்த பிரியும் போது அவங்களுடைய மனநிலை எப்படி சார் இருந்துச்சு?
2 பேரும் நல்லா தான் வர்றாங்க,
ஒன்னாதான் வர்றாங்க, ஒன்னா கார்ல வர்றாங்க,
நல்லா வர்றாங்க. 2 பேரும் ஒரே கார்ல தான் வந்தாங்க. நம்ம பேசவே முடியல. நம்ம
கன்வின்ஸ் பண்ணவே முடியல உங்களால.
சொல்லி பார்த்தேன் சேர்ந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு, முடியல. எவ்வளவோ சொன்னேன். இப்போ கூட நினைச்சா, அதாவது நீங்க உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க அப்படின்னு கூட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவே கிடையாது. சார் அவருக்கு ஒரு டைவர்ஸ் வந்து, ஏன்னா அந்த பொண்ணு அங்கே அமெரிக்காவில் வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டான், எனக்கு டைவர்ஸ் ஆர்டர் வேணும் அப்படின்ட்டு. அந்த டைவர்ஸ் ஆர்டர் எடுத்துட்டு போய் நான் காட்டணுன்ட்டு ஒரு ஒத்தக்கால நிற்கிறாரு. பட் ஆனால் என் மனைவிக்கு இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ நான் அதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுறாரு. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்காரு.
எத்தனை வருஷமா சார் இது மாதிரி போயிட்டு இருக்கு?
இது கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆயிடுச்சு. 10 வருஷமா இன்னைக்கு வரைக்கும் அவர் அதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்காரு. ஆனால் இவங்க மணவன் மனைவிக்கு மட்டும்தான் விவாகரத்தான விஷயமே தெரியுமே தவிர இன்னைக்கு வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது, அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, இவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது, உலகத்துக்கும் தெரியாது. இது கோர்ட்டுக்கு தெரியும், எனக்கு தெரியும், அவங்க 2 மனசாட்சிகளுக்கு தெரியும், 2 பேருக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியும்
இது இடையில என்ன ஆயிடுச்சு தெரியுமா, இவங்களுக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் வந்து இதாயிட்ட பிறகு ஸ்கூல் லைஃப் லீவ் விட்டாங்க அப்படின்னா அந்த பசங்களை அங்க வெளிநாட்டுக்கும் கூட்டிட்டு போயிருக்காரு.
இல்ல உங்களுக்கு தெரியாதா சார் அங்கே ஒரு தன் தந்தை வந்து இன்னொரு மனைவியோட இருக்காரு?
இல்ல அது வந்து அங்க அது வந்து அதையும் மெயின்டைன் பண்றாங்க பாருங்க. அங்கெல்லாம் வந்து எப்படின்னா ஃபாரின்லலாம் அது கலாச்சாரமே வேற. லிவிங் டுகெதர், கணவன் மனைவி எல்லாம் கிடையாது, செப்பரேட்டட். அவங்கெல்லாம் எப்படின்னா, நீங்க 6 மாசம் வந்து இருப்போம், இந்த கண்ட்ரில இருப்போம், 6 மாசம் அடுத்த கண்ட்ரில போய் வேலை செய்வோம். அந்த டைம் பார்த்து இவன் கூட்டிட்டு போறது. இல்லை அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் பசங்களை வந்து பார்த்துக்கோங்க, உங்கள் ஒய்ஃபை பார்த்துக்கோங்க, நீங்கள் யார் வேணாலும் பார்த்துக்கோங்க. ஸோ இவங்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வந்து போகிறது வர்றது. ஸோ ஆஸ் யூஷுவல் கணவன் மனைவி எப்படியோ அதே மாதிரி தான். இது வரைக்கும் குழந்தைங்களுக்கு தெரியாது.
டைவர்ஸ் ஆன விஷயம். ஸோ இப்போ கல்யாணத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து அதுவும் கேட்டேன், நான் வந்து விடாமல், ஐயோ இப்போ இல்லை எல்லாமே நீங்கள் வந்து டைவர்ஸ் வாங்கிட்டீங்க, நாளைக்கு அந்த பசங்களை கல்யாணம் பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டால், எவ்வளோ பண்ணுறேன் சார், நான் அது பண்ண மாட்டேனா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போய் பொண்ணையே பார்ப்போன்றாங்க. பையனை பார்ப்போம், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைப்போம், அது நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படிங்கிறாங்க.
இது எனக்கு தெரிஞ்ச இந்தியாவில் இது நம்பர் 1 வழக்கா இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
இது விசித்திரமான ஒரு வழக்கு. ஆனால் இது இந்த மாதிரி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, அதான் இதுதான் இப்போ உலகம் எங்கே போயிட்டு இருக்கோன்னு பாருங்க. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகம் எங்கே போயிட்டு இருக்கு? அதாவது வாழ்கிற வாழ்க்கையே நிரந்தரம் இல்லை. ஏதோ கொஞ்ச நாளைக்கு இந்த உலகத்தில் நம்ம வாழ போகிறோம், அப்புறம் போயிட்டு போகிறோம். அந்த கொஞ்ச நாள் வாழ்க்கையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் நடிப்பு. இதுதான் ஒருத்தன் சொல்லிட்டான், உலகமே ஒரு நாடக மேடைன்னு சொல்லிட்டு அப்பவே சொல்லிட்டு போயிட்டாங்க.
அப்பவே
இந்த கேஸ் வந்து பார்த்தா உண்மை, இது நாடகம் தானே. யாரை ஏமாத்திக்கிறாங்க? ஒரு வேஷம் போட்டிருக்காங்க கணவன் மனைவி, தனக்குன்னு ஒரு குழந்தைங்களை பிறந்துட்டாங்க, குழந்தைகள்கிட்டயும் நடிக்கிறாங்க, அப்பா அம்மா கிட்டையும் நடிக்கிறாங்க, உலகத்துலையும் நடிக்கிறாங்க, எல்லா இடத்துலையுமே நடிக்கிறாங்க.
இல்ல அந்த நடிப்பு ஒரு நாளைக்கு வெளிப்படும் ஐயா, வெளில வரும் சார்.
படவே படாது, வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகளே இல்லை இந்த கேஸ்ல.
ஆனா ரெண்டு பேருமே கரெக்டா ஒத்து போறாங்கல்ல.
ஒத்து போறாங்க, வேற வழி இல்லையே. அதாவது இந்த பொண்ணு வந்து பயங்கரமான இன்டெலிஜென்ட்டுங்க. நம்ம விட்டோம் அப்படின்னா, ஏன்னா அவன் வந்து எல்லாமே பண்றான்ல, ஊர் உலகத்துக்கு கணவன் மனைவி. அவன் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணிருக்கான். எப்படி கன்வின்ஸ் பண்ணிருக்கான்னா, நீயும் நானும் ஒன்னா இருந்தா கூட நீ ஒரு ரூம்ல இருக்க போற, நான் ஒரு ரூம்ல இருக்க போறேன், பசங்களாயிட போகுது, பசங்களை பெற்றா நீ இருக்க போற, நான் இருக்க போறேன், என்னைக்கோ ஒரு நாள் 2 நிமிஷம் தானே, அது தேவையில்லை. ஒரு கட்டத்துல ஒன்று சேர்ந்தாலாம் சேர்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது இங்கே கூட சிலதெல்லாம் இருக்குல்ல, தாலி கட்டலைனாலும் மனசு ஒத்து இருந்தா போதும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க ரெண்டு பேருடைய மனசுக்கு தான் தெரியும் இது டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு, தவிர மற்றவங்களுக்கு தெரியாது.
மீண்டும் மற்றொரு வழக்கும் பின்னணி நிகழ்ச்சி சந்திப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்,
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல், 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.